வணக்கம் நண்பா. இப்போதைக்கு நம்ம கையில ஒரு ரெண்டு பெரிய சீலா இருக்குது. ரெண்டுமே ரெண்டு கிலோ தான். ஒன்று வந்து ரெண்டு நூறு, ஒன்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிராம். ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் ரெண்டு கிலோ கிட்ட தான். ஸோ ரெண்டு மீனையும் நம்ம வந்து பற்ற வைக்க போகிறோம். ரெண்டுமே நார்ன மீன். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து ஆல்ரெடி வந்த ஆர்டருக்காக நார்ன மீன்னா என்னென்னா, மீன் பிடிச்சோன்னே இதை பற்றைக்காகவே தூக்கி வச்சுருவாங்க. இதை வந்து ஒரு ஐஸ் வைக்கிறதுலாம் கிடையாது. கரையை வரும்போதே கெட்டு தான் வரும். ஓகேங்களா? கெட்ட மீனை பற்ற வச்சோம்னா மட்டும்தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு தெரியுதா, இவ்வளோ தாங்க பற்றைக்கு வந்து கிழிக்கவே செய்யணும். வால் பகுதிகளில் கிழிக்கக்கூடாது. இப்போலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, கம்ப்ளீட்டாக கீழேருந்து மேலே வரைய கிழிச்சு நல்லா உப்பையும் மஞ்சளையும் உள்ளே ஏற்றி வெயிட்டை கூட்டி அப்படி தான் வந்து பற்றை ரெடி ஆகுது. பட் அப்படி வைக்கக்கூடாது. ட்ரெடிஷ்னலாக எப்படி நம்ம ஏரியாக்களில் பண்ணுவோம்னா, இந்த உங்களுக்கு மேலே தெரியுதுங்களா? ஸோ அந்த பகுதிகளில் மட்டும்தான், இப்போ வெட்டுற பகுதிகளில் மட்டும்தான் வெட்டணும். வெட்டிட்டு அளவு வந்து கரெக்டான அளவு தான் உப்பு வைக்கணும். தெரியுதுங்களா? அந்த ஒரு ஜான் அளவு தான் வச்சு அதுக்குள்ளே மட்டும்தான் பற்ற வைக்கணும். வால் பகுதிகளில் வெட்டவே கூடாது. இங்கே இருக்கிற உப்புத்தன்மை அங்கே கொஞ்சம் கொஞ்சம் தேவையான அளவு வந்து நம்ம இறங்கிக்கிறோம். ஏன்னா நம்ம தலைப்பகுதியை மட்டும்தான் மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்படி தான் நம்ம வந்து குவாலிட்டியாக பார்த்து பார்த்து பற்றை ரெடி பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு பற்றை கருவாடு எதில் தேவைப்பட்டாலும், ஒரு கட்டால் தேவைப்பட்டாலும் சரி, சீலால் தேவைப்பட்டாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல குவாலிட்டியாக நமக்கு எப்படி தயாரிப்போமோ அந்த தரத்தில் உப்பு கரெக்டான அளவில் வந்து நம்ம வந்து தயாரித்து கொடுப்போம். அது மாதிரி ஸ்டார்டிங்லேயே இந்த உப்போடையே சேர்த்து மஞ்சள் வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வைக்கக்கூடாது. வச்சா அந்த கருவாட்டோட ஸ்மெல்லே வராதுங்க. கருவாடுனாவே அதுக்குன்னு ஒரு தனி ஸ்மெல் இருக்குது, அதுதான் வைக்க வரணும். இப்போ நீங்கள் மஞ்சளோட சேர்த்து வச்சிட்டோம்னா அந்த மஞ்சள் வாடை மட்டும்தான் வரும், அந்த கருவாட்டோட வாடை வரவே செய்யாது. எப்போதாவது நம்ம டெலிவரி பண்ண போகிறோம்னா அந்த நேரத்தில் கொஞ்சம் மஞ்சள் வச்சு கொடுக்கலாமே தவிர ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே உப்பு மஞ்சளை வச்சு திணிக்கக்கூடாது. தேவையான அளவு நம்ம வைக்கிறோம்ல, இவ்வளோ தான் வைக்கணும். ஸோ நார்ன மீனுன்னு சொன்னல, அது எப்படின்னா மீன் பிடிச்சோன்னே அதை வந்து நாரை போட்டுருவாங்க. இப்போ வந்து இன்னைக்கு காலைல போகிறாங்க, சாயந்தரம் தான் வர்றாங்கன்னா இது ஐஸ்லேயே வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வைக்கிற மீனை நம்ம பற்ற பண்ணும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஐஸில் வச்சதை பற்ற பண்ணோம்னா அது பற்ற பண்ணுறது வந்து வேஸ்ட்டு, அது நல்லாவே இருக்காது. ஓகேங்களா? அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப மட்டமாக இருக்கும். அது பற்றையே கிடையாது. இப்போ இந்த மீன் ரெண்டு கிலோன்னு இருக்கா, இதை நான் ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்குறேன்னா ஐஸில் வச்ச மீன் ரெண்டு கிலோ என்னால் எழுநூறுவாய்க்கே வாங்க முடியும். ஸோ கெட்டுப்போன மீனுக்கு தான் பற்ற வைக்கிறதுக்கு அதிகப்படியான காசு. ஓகேங்களா? ஏன்னா கெட்டுப்போன மீனில் தான் நம்ம பற்றையே வைக்கணும். நார்மலாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி கரெக்டான மீனில் பற்ற வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம மீனவன் நாலேஜ் டீமை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். Eight six one zero four zero four double nine eight. உங்களுக்கு தரமான பற்றை வந்து நம்ம ரெடி பண்ணி தருவோம். நீங்கள் ப்ரீ புக் பண்ணியுமே பண்ணிக்கிறலாம், இல்லை நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கிறதையுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? எண்பத்தாறு பத்து நாற்பது நாற்பத்தொம்போது தொண்ணூத்தெட்டு. ஸோ இந்த மாதிரி தான் குவாலிட்டியான ஒரு பற்றை வந்து ரெடி பண்ணணும். எப்படி பற்றை ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறத வந்து நீங்கள் இப்போதைக்கு பார்த்துருப்பீங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி நமக்கு உப்பு கம்மியாக வைக்கணும். ஓகேங்களா? ஸோ எல்லாம் வச்ச பின்னாடி என்ன பண்ண போகிறோமா, இந்த மாதிரி குழியை தோண்ட போகிறோம். ரொம்ப ஹெவியான வெயிலும் அடிக்கிற இடம் இல்லாமல், ரொம்ப வெயில் அடிக்காத இடம் இல்லாமல் ஒரு மீடியமான இடத்துல தான். ஓகேங்களா?
நல்லா தோண்டிட்டு அதை ஒரு பாதுகாப்பாக வச்சிடணும். அது மேலே என்னென்னா நமக்கு வந்து மண்ணு படக்கூடாது கருவாடு ஓகேங்களா. மேக்ஸிமம் இந்த சணல் சாக்கு இருக்குல்ல, அதில் சுற்றி மேலே எதையாவது ஒரு கவரை வச்சு உள்ளே வச்சுருவோம். ஸோ அதை வச்சுட்டு மினிமம் ஒரு ஏழுலேருந்து பத்து நாள் வெயிட் பண்ணி எடுத்தோம்னா கம்ப்ளீட்டான பற்றை ரெடி ஆகும். ஸோ உங்களுக்கு தரமான ஒரு பற்றை தேவைப்படுதுன்னு வைங்களேன், இதை வந்து பற்றை கருவாடுன்னு சொல்லுவோம் ஓகேங்களா. ஸோ இந்த கருவாடு தேவைப்படுது, உப்பு எனக்கு கரெக்டாக இருக்கணும், ரொம்ப கூட இருக்கக்கூடாதுன்னா தாராளமாக நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன தேவையோ நீங்கள் கொடுத்த பின்னாடி கூட நம்ம வந்து ரெடி பண்ணி தருவோம். ரெடி பண்ண கருவாடை விடவும் உங்களுக்கு ரெடி பண்ணி தரவும் நம்ம வந்து ரெடியாக இருக்கோம். ஸோ எது தேவையோ நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்போவுமே நம்ம சொல்லி வச்சு வள்ளத்தில் வர்ற மீனை தான் எடுப்போம். மேக்ஸிமம் நார்ன மீன் மட்டும்தான் ஓகேங்களா. நம்ம வந்து ஐஸில் வச்ச மீனை இதுவரை பற்றை பண்ணி கொடுத்ததில்லை. அப்படி கொடுத்தோம்னா அது பற்றையே கிடையாதுங்க. ஏன்னா அதோட கரெக்டான டேஸ்ட் வராது ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி பதப்படுத்தி மண்ணுக்குள்ளே வச்சு மூடிடுவோம். ஏன்னா ரொம்ப பேர் கேட்பாங்க மழை வந்தால் என்ன ஆகும்னு. கண்டிப்பாக மழை வந்தால் பிரச்சனை தான். மழை எப்போதுமே கருவாட்டுக்கு ஒரு எதிரி தான் ஓகேங்களா. ஸோ மழை வந்துச்சுன்னா இந்த கருவாடு வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதில் இருந்து பாதுகாத்து எப்படி எடுக்கணுமோ அந்த மாதிரி எடுத்துருவோம் ஓகேங்களா. ஸோ எப்படி ஒரு கம்ப்ளீட்டான ஒரு பற்றை ரெடி ஆகுது அப்படின்னு சொல்கிறது இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்கிறத நான் நம்புறேன் நண்பா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க நண்பா.